கேரட்டை வெச்சி ஒருமுறை கூட நீங்கள் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபி, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 200 கிராம் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேங்க. இது தோல் எல்லாத்தையும் சீவிட்டு காம்பு பகுதி நுனி பகுதி எல்லாத்தையுமே எடுத்துட்டு மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சிலதெல்லாம் பெருசாக இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கேரட்டை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுக்கலாங்க. 100 ml அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி எடுத்து போட்டால் எவ்வளோ நைஸாக தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்படணும். இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச கேரட்டு விழுதை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. நம்ம 200 கிராம் கேரட்டை தான் அரைச்சி விழுதாக எடுத்திருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 250 கிராம் அளவுள்ள கப்பில் நான் வெள்ளை ரவை எடுத்திருக்கேங்க. அதாவது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ரவையை நாம் இதில் சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு கூடவே அதே கப்பில் ஒரு கப்பு பால் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பால் ஒரு கப்பு சேர்த்தோம். இதே கப்பில் 2 கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கணும். அதாவது ஒரு பங்கு ரவைக்கு 3 கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு கப்பு பால் சேர்த்ததுனால 2 கப்பு அளவு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுடுங்க. நீங்கள் எந்த கப்பில் ரவை சேர்க்குறீங்களோ அதே கப்பில் 3 கப்பு தண்ணி. நீங்கள் ஒரு கப்பு பால் சேர்க்குறீங்கன்னா 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்கலைன்னா 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு அப்படியே தண்ணியாக கிடைக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்படி எடுத்து ஊற்றுனா அப்படியே தண்ணியாக ஊற்றணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நல்லா கலந்தாச்சு. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடுங்க, கட்டிகள்லாம் இல்லாமல். கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கட்டிகள்லாம் இல்லாமல் கலந்துருங்க. அது சேர்த்ததுக்கு அப்புறமும் பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். அதாவது தண்ணியாக தான் இருக்கணும். அப்படி எடுத்து விட்டால் ஊற்றணும். அந்த அளவுக்கு தண்ணியாக ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கலந்து வச்ச இந்த ரவை, கேரட்டு ரவையெல்லாம் சேர்த்து நம்ம கலந்து வச்சோம் இல்லைங்களா, இதை நம்ம இதில் எடுத்து சேர்த்துக்கணும். ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க, ஏன்னா சேர்த்த உடனே இறுக ஆரம்பிச்சிடும்.
சேர்த்து விட்டுட்டு அப்படியே கலந்து விட ஆரம்பிச்சிடுங்க. இந்த கேரட்டும் ரவையும் நல்லா வந்து வெந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இதை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் பொறுமையாக செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு இந்த தண்ணியெல்லாம் வற்றிடும். ஆனால் ரவை வேகாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் இறுகி வர வரைக்கும் பொறுமையாக அப்பப்போ நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கலந்து விட்டுட்டே இருங்க அப்பப்போ. இதில் சேர்க்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் சால்ட்டு எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால் இந்த அளவுக்கு எடுக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுடுங்க. இது ஒன்று சேர்ந்து இறுகி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் அப்பப்போ நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். ரவை வேகிறதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலை. 250 ml அளவுள்ள கப்பில் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன், வெள்ளை சர்க்கரை. அதை இதில் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நாம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்சிட்டு இந்த சிரப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். நல்லா பிசுபிசுப்பு தன்மை வந்தால் போதும், வேறு எந்த பதமும் இதுக்கு தேவையில்லை. நாம் ஒரு பக்கம் ரவையை கலந்து விட்டுட்டு இருக்கிறோம், இன்னொரு பக்கம் சுகர் சிரப்பும் ரெடி பண்ணிட்டா நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதுக்காக தான் நான் 2 அடுப்புலையும் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷமாக நான் கலந்துட்டுருக்குறேங்க. இப்போ தான் பாருங்கள், ரவை நல்லா வெந்து சாஃப்டாகிட்டு வந்துட்டுருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நாம் கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுகர் சிரப்பும் நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்க. அதுவும் ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதித்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பிசுபிசுப்பு தன்மை வந்தால் போதும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நான் கலந்து விட்டேங்க. பாருங்கள், இப்போ நல்லா இறுகி வந்துருச்சு. இப்படி எடுத்து விட்டால் அப்படியே பொறுமையாக விழுது. இன்னும் ஆறுனதுக்கப்புறமா இன்னும் இறுகிடும். அதனால் இந்த பதத்தில் நாம் இறக்கிக்கலாம். நமக்கு தேவை ரவையும் கேரட்டும் நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை நம்ம 5 நிமிஷம் நல்லா ஆற விடணும். இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பாருங்கள், ஜீரா நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்படி எடுத்துட்டு நம்ம அப்படி கையில் ஊதிட்டு இப்படி தொட்டு பார்த்தோம்னா அப்படியே 2 விரல் தொடும்போது பிசுபிசுப்பு தன்மை தான் வரணும். மற்றபடி வேறு எந்த கம்பி பதமும் நமக்கு தேவை கிடையாது. இந்த அளவுக்கு தயாரான உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆனால் உடனே மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ தான் சூடு ஆறாமல் இருக்கும். நாம் இறக்கும் பொழுது எப்படி தலை தலைன்னு இருந்தது, இப்போ பாருங்கள் சூடு ஆறுனதுக்கப்புறமா நல்லாவே இறுகிடுச்சு. அதனால தான் அந்த பதத்தில் நான் ஆஃப் பண்ணணும்னு சொன்னேன். ரவையும் நல்லா வெந்திருக்கு. ரவையும் கேரட்டும் பாருங்கள், இப்படி தேய்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இதை நாம் முறுக்கு குழலில் போட்டு பிழிய போகிறோம். அதுக்காக நான் இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த அச்சு போட்டுட்டு பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். முறுக்கு குழலை நம்ம கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் கூட தடவி விட்டுக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இந்த மாதிரி தடவுனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அள்ளி போட்டுக்கலாம். கைகளை வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது, ஸ்பூன்லேயே நீங்கள் அள்ளி போட்டுக்கலாம்.
குழல்ல எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது பிழியறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வாழை இலையை சின்ன சின்ன துண்டுகளாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம ஒரு ஒரு பீஸ் பிழிஞ்சிட்டு நம்ம எடுத்து போட வசதியாக இருக்கும். இதுலேயும் கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இதில் பிழிய கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி தட்டுகளை கூட நீங்கள் திருப்பிட்டு இதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதில் கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதுலேயும் நான் உங்களுக்கு பிழிஞ்சு காட்டுறேன். இல்லைனா சல்லி கரண்டி இருக்கும், அதில் எண்ணெய் இல்லைனா நெய் தடவிட்டு அதில் கூட பிழிஞ்சிக்கலாம். இப்போ நான் வாழை இலையில் உங்களுக்கு பிழிஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி சிங்கிள் லேயராக தான் வரும். லைட்டாக புஷ் பண்ணால் போகிறாங்க, கையெல்லாம் வலிக்கவே வலிக்காது. ரொம்ப சுலபமாக செய்யலாம். உங்களுக்கு எத்தனை லைன் வேணுமோ அத்தனை லைன் நீங்கள் சுற்றி விட்டுக்கலாம். இந்த ஓரத்தை மட்டும் அப்படி லைட்டாக ஒட்டி விட்டுங்க. இது மட்டும் நான் நல்லா பெருசாக பிழிஞ்சு விட்டுருக்கிறேன். சைஸ்லாம் நம்ம விருப்பம் தாங்க, சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமான்னு. இந்த மாதிரி ஒரு 4-5 பீஸ் நீங்கள் பிழிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்திங்கன்னா சுலபமாக இருக்கும். உங்களுக்கு தட்டுலேயும் நான் பிழிஞ்சு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோங்க. இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. கொஞ்சம் அகலமான பேனாக எடுத்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றினாலே போதும். இப்போ நாம் இலையில பிழிஞ்சு விட்டது இதை அப்படியே நம்ம கையில் எடுத்துகிட்டு எண்ணெயில் போடலாம். பாருங்கள், ரொம்ப சுலபமாக இருக்கும். அப்படி மாவு உங்களுக்கு ரொம்ப பொல பொலன்னு இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக 2-3 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சு விட்டுட்டு பிழிஞ்சு விடுங்க. எண்ணெய் சூடான உடனே மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஒரு 10 செகண்ட் இதை நாம் தொல்லை பண்ணாமல் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா தான் திருப்பி விடணும். இப்போ நாம் பெரட்டி விட்டுக்கலாம். பொறுமையாக பெரட்டி விட்டுக்கோங்க, ஏன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும்.
கரண்டியில் தூக்குமா தூக்கி போடுமா. கரண்டியில் தூக்குமா தூக்கி போடுமா.
இந்த பக்கமும் நல்லா வேகட்டுங்க. மிதமான தீயில வச்சு நீங்கள் வேக விட்டால் தான் நல்லா வெந்து கிடைக்கும். இல்லைன்னா மேலே கலர் சேஞ்ச் ஆகிட்டு உள்ளே வேகாமல் போயிடும். மறுபடியும் ஒரு 30 செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா பெரட்டி விடலாம். அடிக்கடி பெரட்டவும் கூடாது, உடஞ்சி வந்துடும். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வெந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு லேசாக கலர் மாறினாலே போதும். ரொம்ப கோல்டிஷ் கலர் வரணும்னு அவசியம் இல்லை, ப்ரௌன் கோல்டன்னு. இதுலேருந்து நாம் எடுத்துட்டு அப்படியே எண்ணெயை வடிய விட்டுடலாம். நாம் ரெடி பண்ணி வச்ச ஜீரால அப்படியே உடனே போட்டுடலாம். சூடாக போட்டால் நல்லா உடனே ஊறிடும். இதில் நான் போட்டுறேன். இதே மாதிரி இந்த 2 பீஸையும் சேர்த்துடலாம். இதே நான் இதில் போட்டுறேன். போட்டுட்டு இந்த கரண்டியில் வச்சு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நம்ம செகண்ட் பேட்ச் பொரிக்கிற வரைக்கும் இந்த ஜீராவில் இது ஊறணும். செகண்ட் பேட்ச் பொரித்த உடனே இந்த ஜீராலேருந்து எடுத்துட்டு அந்த பேட்சை நம்ம இதில் போட்டுடணும். இதே மாதிரி தான் நான் எல்லாத்தையும் பொரிக்க போகிறேன். பொரித்து முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய ரவையும் கேரட்டையும் வச்சு அருமையான ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி நம்ம செஞ்சுருக்கிறோம். நார்மலாக நம்ம ஜிலேபி செய்கிறதா இருந்தால் மைதா மாவில் செய்வோம், ஜாங்கிரி செய்கிறதா இருந்தால் உளுந்தம் பருப்பில் செய்வோம். ஆனால் நம்ம கேரட்டையும் ரவையும் வச்சு செஞ்சுருக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஒவ்வொரு பீஸும் அவ்வளோ ஜூஸியாக நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு 25 பீஸ் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகிடுச்சு. எடுக்கும் பொழுது நல்லா முடமுடன்னு இருந்தது, இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. மிச்சம் பார்த்திங்கன்னா இவ்வளவு தான் ஜீரா இருக்குது, ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன். அதையும் நம்ம அப்படியே மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் நம்ம ஜீராவில் ஊற விட்டோம்னா உடஞ்சி போயிடும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு பேட்ச் போடும்போதும் எடுத்துக்கிட்டே இருந்தோம். இது மேலே அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நாம் சர்வ் பண்ணலாம். அருமையாக இருக்கும். கூட இதில் சேர்க்குறதுக்காக கொஞ்சமாக பிஸ்தா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இது கார்னிஷ்காக தான். இப்போ டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் உங்களுக்கு பிச்சு காமிச்சிட்டு நான் அப்புறமா சாப்பிட்டு காட்டுறேன். அப்படியே பிச்சுட்டு நம்ம இதிலேருந்து பிழிஞ்சு எடுத்தோம்னா அந்த ஜீரா அப்படியே கீழே ஒழுக ஆரம்பிக்கும். பாருங்கள் எப்படி ஒழுகுதுன்னு. அப்படியே ட்ராப் ட்ராப்பாக நம்ம கையிலேருந்து ஒழுக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே பிக்கும் பொழுது அதுலேருந்து ஜீராலாம் வெளியே வருது. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். வாயில் வச்ச உடனே சல்லுன்னு ஓடிடுச்சுங்க. ஏன்னா ரவையில் சேர்த்து செஞ்சதுனால கூட கேரட்டும் போடுறதுனால அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. ஜீராலாம் கரெக்டாக ஊறி இருக்குங்க. இனிப்பு நமக்கு கரெக்டாக இருக்குது. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சும் சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம நார்மலாக செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கவரில் போட்டு சுற்றணும், இல்லைன்னா துணியில் போட்டு சுற்றுவோம். ஆனால் முறுக்கு குழலில் போட்டு பிழியறது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருந்ததுங்க. நம்ம நார்மலாக பிழியக்கூடிய இந்த சாதாரண ஒரு முறுக்கு குழலில் தான் நான் பிழிஞ்சேன். ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதுவும் இலையில போட்டு பிழிஞ்சிட்டு பிழிஞ்சிட்டு கையிலேயே எடுத்து போட்டு காமிச்சேன். ரொம்ப ரொம்ப சுலபமாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேரட் ரவையே இதுக்கு போதும். உங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா சட்டுன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. இதை ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், ஸ்வீட்டாகவும் கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு ஜூஸியாக டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.